வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். என் நேர்காணலில் பத்திரிகையாளர் ஜோதி நரசிம்மன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய வன்னிய இளைஞர் அந்த சித்திரை பெருவிழா மாநாட்டினுடைய அழைப்பிதழை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுக்கு கொடுத்த சம்பவம் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து திருமாவுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த இன்விடேஷன்லயே சொல்லியிருக்காங்க, எல்லா சமுதாய தலைவர்களும் நாங்க அழைக்க போறோன்றதை தெரிவிச்சிருக்காங்க. மற்ற தலைவர்களை அழைக்கிறதையும் thiruma அழைக்கிறதையும் நம்ம ஒன்னா பார்க்க முடியாது. கடந்த காலத்துல நடந்த கூட்டங்கள்ல திருமாவை பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சித்த விதம், குறிப்பாக அதே அந்த மாநாட்டுல கடந்த முறை காடுவெட்டி குரு அவர் பேசிய பேச்சு, அந்த இடத்துல எல்லாம் பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் கடந்து அடுத்த கூட்டம் இப்போ நடக்க இருக்க வருகின்ற மே பதினோராம் தேதி. அந்த கூட்டத்துல திருமாவை அழைக்கிறாங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கணக்கு என்ன? ஒரு மரியாதை நிமித்தமான அழைப்பா இல்ல அரசியல் கணக்கா இது? முதல்ல
வணக்கம். இது வந்து அரசியல் கணக்காக தான் பார்க்கணும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து அரசியல் பயணித்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அப்போ முப்பது சீட்டுகள் அவங்களுக்கும் இவர்கள் குறிப்பிட்ட சீட்டும் கொடுக்கப்பட்டு தேர்தலில் போட்டிட்டாங்க. அது thirumavalavan வெற்றி பெற்றார். பாட்டாளி மக்கள் கட்சியில மூணு பேர் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருந்தால் அரசியல் நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு கணக்கு தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டதுனால அவங்க ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டது. ஆஹ் கடுமையாக தாக்கி கொண்டார்கள். கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தலித் பேந்தர் ஆஃப் இந்தியாவாக இருக்கும்போதும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருக்கும்போதும் சரி, பண்ருட்டி, டெல்லிக்கு இப்போ கடலூர் மாவட்டங்கள் அதிக அளவில் வன்முறைகள் தண்டு ரெண்டு சமுதாயத்துக்கு மட்டும் ஏற்பட்டது. இதுல வந்து வீடுகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு வீடுகள், முப்பது வீடுகள் பண்ருட்டி பக்கத்துல இருக்க ஒரு ஊர்ல கொளுத்தப்பட்டது. அப்ப அந்த மோதல் போக்கு தொடர்ந்து நடந்து வந்திருக்கு. ஜாதிய மனோபாவத்துல தான் நடந்து தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். அதுவும் இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்கள் ஒரு பண்ணையார் மனோபாவத்தோடு தான் தலித் மக்களை நடத்துவார்கள். இன்னமும் கூட அது நிறைய ஊர்களில் தொடர்கிறது. ஆஹ் இப்ப என்னன்னு சொன்னீங்கன்னா, குறிப்பா இப்ப இப்ப இந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற நோக்கம் திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அழைப்பு கொடுக்க வேண்டியது திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்களை அழைத்து வந்து ஆஹ் திருமாவளவனை சந்திச்சு அழைப்பு கொடுங்கன்னு சொல்றதை விட கூட்டத்துக்கு வர வேண்டும், கூட்டணியில் அமைக்க வேண்டும் என்கிற உள்நோ நோக்கத்தோடு செய்யப்பட்டிருந்தால் ஆஹ் வழக்கறிஞர் பாலு போன்ற ஒரு பெரிய முக்கியமான தலைவர்களை அழைத்து இந்த அழைப்புதலை கொடுத்திருக்கிறார்.
மாநாட்டுக்கு நிஜமாவே thiruma வரணுன்ற விருப்பம் இருந்திருந்தால் பாலு மாதிரியான கட்சியினுடைய முன்னணி நபர்கள் போய் அழைப்பு எடுத்திருக்கலாம்.
ஆமா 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 ஆமா.
ஓகே,
இது ஏனோ தானே எங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் சண்டை இல்லை அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த செயல்பாடு நடந்திருக்குது. அவர்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க சீமா சீமானுக்கு கொடுத்துருக்காங்க, வேல்முருகன் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க, அழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு நாங்கள் மாநாடு நடத்துகிறோம் அப்படின்றத காட்டுவதற்காகத்தான் இந்த அழைப்பு தரப்பட்டதே தவிர அவர்கள் மாநாட்டுக்கு அழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழைப்பு கொடுக்கப்படவில்லை. தன் இருப்பை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், காட்டிக்கொள்ள வேண்டும் நோக்கத்தோடு தான் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படும் என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு இதிலும் இப்ப காடுவெட்டி குரு மறைந்து விட்டார். ஆஹ் அவருக்கு அவருக்கான சில வழிமுறைகள் விதிமுறைகள்லாம் இருக்குது, அதை நான் தொடர்ந்து விவாதிக்க வேண்டியதில்லை. ஆனால் அவருடைய பேச்சு என்பது மாநாடு முடிந்தவுடன் ஒரு தூண்டி விடுகிற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு தான் இந்த பேச்சு ஏற்படுத்தப்படும். அப்படிதான் அந்த பேச்சு. நான் நிறைய காணொலியெல்லாம் இப்ப நீங்க பார்த்துருக்கலாம், சமூக வலைதளங்கள் வெளிவந்திருக்கிற காணொலிகள்ல காடுவெட்டி குருவின் பேச்சு என்பது ஒரு வன்முறையை தூண்டுகிற விதமான பேச்சாகவே அமைந்தது. அந்த நோக்கத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்களும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகளை சார்ந்தவர்களும் சரி, ஒரு எதிர் துருவமாகவே ப பயணப்பட்டார்கள். அந்த நிலையில இந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் கொடுக்கப்பட்டிருப்பதாக அறியப்படுகிறது தவிர உண்மையிலே அவர் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த அழைப்பு கொடுக்கப்படவில்லை.
நீங்க சொல்லும்போது இந்த காடுவெட்டி குருவினுடைய பேச்சு அந்த சமயத்துல நடந்ததெல்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப காடுவெட்டி குருவினுடைய மகன் அவர் வந்து அரசியல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு அமைப்பெல்லாம் வச்சிருக்காரு. அவருக்கு எதுவும் அழைப்பு விடுத்த மாதிரி இது வரைக்கும் பார்க்கல. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது தெரியும் எல்லாருக்கும். அவருக்கு ஏதாவது அழைப்பு விடுக்கப்பட்டதா? இல்ல கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல?
காடுவெட்டி குரு குடும்பத்திற்கு அழைப்பு கொடுக்கவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. சமூக வலைதளங்கள்ல அவருடைய மருமகன் கூட பேசியிருக்கிறார். அந்த விஷயங்கள்லாம் கூட பார்க்க முடிகிறது. மகன் பேசியிருக்கிறார். வன்னியர் அறக்கட்டளை என்கிற பெயரில் தான் ஒவ்வொரு வன்னியர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்பட்டு வன்னியர் அறக்கட்டளை என்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவினார் டாக்டர் ramadoss. அதாவது குறிப்பாக திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற கோனேரிக்குப்பம் என்கிற இடத்துல அந்த அறக்கட்டளை நிறுவியது. அதுல கல்லூரிகள்லாம் கட்டப்பட்டது. வன்னியர் அறக்கட்டளையிலிருந்து இப்பொழுது திடீர்னு சரஸ்வதி அறக்கட்டளையாக அவருடைய மனைவியின் பெயரில் அறக்கட்டளையை மாற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எந்த தலித்துகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டு ஒரு பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற வன்னியர் சங்க தலைவராக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனராக இருக்கட்டும், அந்த தலித்துகளோட ஸ்காலர்ஷிப்ல தான் அந்த காலேஜ் இயங்குதுன்னு சொல்லலாம் இன்னைக்கு வரைக்கும். ஆனால் இங்கே குறிப்பிட்ட இந்த வன்னியர் நன்கொடையாக கொடுக்கப்பட்ட எந்த வன்னியர்களும் தன்னுடைய பிள்ளைகளை அந்த கல்லூரியில் சேர்க்கறது இல்லை. அதுக்கான மிகப்பெரிய கட்டுப்பாடெல்லாம் வைக்கப்பட்டு அது ஃபீஸ் கட்டுறது போறது வர்றது அந்த பிரச்சனை எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது.
தலித்துகள் நிறைய பேர்
ஆமா ஆமா அவங்க ஸ்காலர்ஷிப்ல அவங்களுடைய வருமானத்துல தான் அந்த கல்லூரி நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் வந்து அரசாங்கம் கொடுக்குற ஸ்காலர்ஷிப் வச்சுதான் அந்த ஆஹ் அறக்கட்டளை இயங்குது. அந்த அறக்கட்டளையில ஒரு முக்கியமான பாடி மெம்பராக தான் காடுவெட்டி குரு இருக்கார். இன்னைக்கு பிரச்சனையே அதுதான். அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் வாரிசு சான்று வாங்கி அவருடைய மகளும் மகனும் வந்து அந்த அவருடைய வாரிசாகப்பட்டு அவர் கையெழுத்திட்ட பிறகுதான் அந்த அறக்கட்டளையை யாருக்கு யாருக்கு வேணாலும் மாற்ற முடியும். அப்படி ஒரு பிரச்சனை இன்னும் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது பாட்டாளி கட்சியில, அந்த வன்னியர் சங்க அறக்கட்டளையில. மக்கள் தொலைக்காட்சி தொடங்கும் போது கூட சரி, வன்னியர்கள் ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், பத்து ரூபாய், ஐந்து ரூபாய், நூறு ரூபாய், ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் என கொடுத்துதான் தொலைக்காட்சி தொடங்கப்பட்டது. ஆனால் இது தனி நபராக தனிநபர் நிறுவனமாக மாற்றப்பட்டு விட்டது. அதே நிலைப்பாடு தான் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்கனவே ஒரு ஒரு விரிசல் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது நான் தான் தலைவர் என்று ramadoss அறிவிப்பதும், பொதுக்குழு தீர்மானித்ததை எப்படி ramadoss மறுக்க முடியும்னு anbumani ramadoss அறிவிக்கிறதும், இவங்களுக்குள்ள இருக்கிற மோதல், வன்னியர் சொந்தங்கள், அந்த தொண்டர்களிடையே ஒரு பெரிய சுணக்கத்தை ஏற்படுத்தியது. அப்புறம் திடீர்னு ramadoss ஒரு நாள் அறிக்கை தர்றாரு, நடக்கிற முழுநிலவு மாநாட்டுக்கு தலைவர் anbumani தான் அப்படின்னு. இப்ப இந்த ஒரு மிகப்பெரிய குழப்ப நிலையில் தான் அந்த vanniyar தொண்டர்கள் இருந்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட ramadoss உம் திருமாவளவனும் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி எதிர்காலத்தில் சந்தித்தால் மிகப்பெரிய வெற்றி அடையலாம், தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கும். ஆனால் அதற்கு அவர்களே முட்டுக்கட்டையாக இருப்பார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
ஆனா இப்ப thiruma தெளிவா சொல்லிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இருக்கிற கூட்டணி நாங்க என்னைக்குமே இருக்க மாட்டோன்றத தெளிவா சொல்லிட்டாரு. பட் அப்படி இருந்தும் அவங்க அப்படி கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புலாம் இருக்கா என்ன?
இல்ல, அது பாமக வந்து திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் வேண்டுமானால் விடுதலை சிறுத்தை கட்சிகளை சமாதானப்படுத்துகிற முயற்சியில் திமுக ஈடுபடலாம். அந்த ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது தவிர பாஜக இருக்கிற கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணையுங்கிற பேச்சுக்கு இடமில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த இப்ப ஒரு சில கட்சிகள் புதுசாக தோன்றியிருந்தாலும் கூட சில வாக்கு வங்கிகளை கணக்கு எடுத்துக்கொண்டு இயங்கினாலும் கூட அவர்கள் தனித்து போட்டியிட்டால் சில குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கலாம். ஆனால் கட்சி அரசியல் தெரிந்தவர்களாக நடந்து கொள்வதாகவே தெரியவில்லை. இந்த இப்ப குறிப்பா இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது. உலக வரலாற்றிலே பொதுக்குழு கூட்டத்தை நேரடி ஒளிபரப்பு செய்த ஒரே கட்சி அந்த கட்சியாக தான் இருக்க முடியும். பொதுக்குழு கூட்டத்துல பல கருத்துக்களை பேசுவாங்க, மோதல் ஏற்படும், விவாதம் ஏற்படும். அதன் அடிப்படையில அந்த யார் எண்ணிக்கை எந்த அணியில ஆதரிக்கிறார்களோ அந்த அடிப்படையில அந்த கருத்து வெளியிடப்படும். அந்த பொதுக்குழு கூட்டத்துல பலூனு பறக்க விட்டான், நான் பலூனை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு ஒரு கதை சொல்லி ஒரு பலூனுக்காக ஒரு கட்சி நடத்துற ஒரே கட்சி எது என்று பார்த்தால் விஜய் கட்சியாக தான் இருக்குது. அது தொடங்கப்பட்டதின் நோக்கம் வேற, அது வாக்கு சதவீதம் வேற, வாக்கு இருக்கிற வங்கி வேற, அதெல்லாம் தனி தனி கதை. இப்ப இது என்ன நிலைமைன்னா, இப்ப ஒரு கட்சி ஒரு எப்படி ஆரோக்கியமா செயல்படுதுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த பலூன் கதை.
எஸ் தோழர், இப்போ இந்த சித்திரை விழா, இந்த விழால நடந்த பேச்செல்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். இப்ப பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த கூட்டத்தை நடத்துறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக இந்த கூட்டத்தை நடக்காமல் இருந்ததற்கான காரணம் இல்லை, ஏன் நடத்தப்படல, இப்ப ஏன் நடக்குது பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து? கடந்த முறை நடந்த அந்த பேச்சு, வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சு, அதுக்கப்புறம் நடந்த கலவரம், அது காரணமா இல்ல திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தலையா, என்ன காரணம்?
இல்ல, இதுல குருவோட இழப்பு ஒரு மிக முக்கியமான பங்கு. நன்கொடை வசூலிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த எந்த தலைவர் பேரை சொன்னாலும் நன்கொடையோ ஏதோ தருவதற்கு யாரும் முன் வர போவதில்லை. ஆனால் காடுவெட்டி குருவுக்கு என்று அப்படி ஒரு பலம் இருந்தது. அந்த பலத்தை அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. காடுவெட்டி குரு இறந்ததுக்கு பிறகு வன்னியர் சங்கத்திலே தொடர்ந்து இயங்குவதற்கு சரியான ஆட்கள் இல்லை என்பதை ramadoss அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் இறந்த பிறகு நடத்த முடியவில்லை. அதுக்கு பிறகு இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்த வேண்டும், தனக்கான பலத்தை நிரூபித்துவிட்டு தன்னுடைய சீட்டை அதிகரிக்கிறதுக்கான முயற்சி ஏற்படுத்தணும். இப்ப அதிமுக கூட்டணியில எண்பத்தி ஏழு எண்பத்தி நான்கு தொகுதிகளை பாஜக கேட்கிறது. நாங்கள் பாமகவை சரி கட்டி விடுகிறோம், எங்களுக்கு எண்பத்தி நாலு தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு. எண்பத்தி நாலு தொகுதிக்கு பாஜக ஒர்த்தல் அப்படிங்கிறது இங்க உலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி காரணங்களை கொண்டு தான் பாஜக அந்த சீட்டை கேட்குது. எண்பது சீட்டாச்சும் வாங்கிடணும், இல்லை எப்படியாவது வாங்கிடணும்னு. அவங்க பாஜகவோட குறிக்கோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலு எம்எல்ஏ இருக்கிறத பத்து எம்எல்ஏ ஆகணும், அவ்வளவுதான். அவர் யார் முதலமைச்சர் ஆகணும், யார் ஜெயிக்கணும், யார் போகணுன்றதெல்லாம் கிடையாது. அவங்க நாளை பத்தாக்குறதுக்கான முயற்சி தான். அதுக்கு பாமகவை ஒரு பகடைக்காயாக பாஜக பயன்படுத்துவது என்பது பாமகவுக்கே தெரியும்.
இன்னும் சொல்ல போனா பாமகக்குள்ள ஏற்பட்டிருக்க விரிசல்கள் முடிவுக்கு வந்ததா இல்லையா அப்படின்னு இன்னும் தெரியல. தொண்டர்கள் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கார்கள். ஆனா கடந்த முறை ஏற்பட்டிருக்க இந்த தகராறு போல, கலவரம் போல எந்த கலவரங்களும் இந்த முறை நடப்பதற்கு வாய்ப்பு. பாமக தொண்டர்கள் இப்ப தெளிவாக இருக்கிறார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டால் ஜெயிலுக்கு போறதோ இல்லை சிரமத்தை அனுபவித்தால் தன்னோட குடும்பம் தான். ஆனால் அப்பா மகன் கொள்ளைய தலைவர் பதவிக்கு போட்டி போடுகிற ஒரு செயலை வந்து வெளிப்படையா பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் அவர்களே ஏற்பட்டிருக்குது. இதனால பாதிக்கப்படுறது நம்ம தான் அப்படிங்கிறதுல பாமக தொண்டர்கள் உறுதியா இருக்காங்க. ஆனா பத்து ஆண்டுகளுக்கு நடந்தது போல இந்த ஆண்டு கலவரம் நடப்பதற்கு வாய்ப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் நேரடியா. இப்ப சீட்டு கேட்கறது தான் ரெண்டு பிரச்சனை. ராமதாஸுக்கு வந்து நேரடியா அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு, அன்புமணிக்கு பாஜக கூட பேசணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி இருக்கு. அந்த அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரி செஞ்சாதான் இந்த மாநாடு நடத்த முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த மாநாடுகள்லாம் ஒவ்வொரு முறையும் மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு அங்கு பேசிய பேச்சுகள், வன்முறை தூண்டுகிற விதமாக பேசிய பேச்சு.
உங்களுக்கு நினைவு இருக்கா கடந்த மாநாட்டுல என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வந்ததுன்றது?
ஆமா, கடந்த கடந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட மரக்காணம் பகுதியில ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினாங்க. துப்பாக்கி சூட்டு நடந்துச்சு, எஸ்பியோட காரை கொளுத்துனாங்க. அதுக்கப்புறம் வந்து பப்ளிக்கோட கார் ஒன்று எடுத்து கொளுத்துறாங்க. ஆஹ் துப்பாக்கி சூடு நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேல கைது செய்யப்பட்டாங்க. ரெண்டு கிராமங்கள், தலித் மீனவர் கிராமம் மற்றும் தலித் கிராமம், ரெண்டு கிராமம் சுத்தமா தீ தீ கொளுத்தினாங்க. நம்ம மேதா பட்கர் எல்லாம் கூட வந்து அந்த இடத்தை பார்த்தாங்க. ஒரு மிகப்பெரிய அவல நிலைக்கு அந்த பகுதி ஆச்சு. கைது நடவடிக்கை நடந்து நடந்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு முடிவுக்கு வந்தது இப்பதான் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து முடிவுக்கு வந்துச்சு. அப்ப ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது குறைந்த அளவில் மது விற்கிறாங்க, மது குடிச்சிட்டு தொண்டர்கள் பூரா பாட்டில் எடுத்து வீசி அப்படிதான் அந்த கலவரம் ஏற்பட்டுச்சு. அங்க அந்த வழியா போறவங்க ஒரு இடத்துல மரத்துக்கு உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. காலி பாட்டில் எடுத்து அவங்க மேல அடிக்கிறாங்க. அவங்க ஏன்னு கேட்கறாங்க. அதுக்காக அந்த ஊர்க்காரங்க சப்போர்ட் வராங்க. அப்படிதான் அந்த கலவரம் வெடிக்குது. அப்ப திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு நடத்துகிற நிகழ்வாக தான் அதை பார்க்க முடியுது.
ஓகே, இப்போ அதற்கான சாத்தியம்லாம் இருக்கா? இப்போ ஒரு மாநாடு நடத்துறாங்க, இப்ப அதே நிலையில தான் பாமக இருக்கா? முன்னாடி டிமாண்ட் பண்ற இடத்துல இருப்பாங்க பாட்டாளி மக்கள் கட்சி, இரண்டு திராவிட கட்சிகளையும் மிரட்டி சீட்டு கேட்கிற அளவுக்கு வலிமையாக இருந்தாங்க. இப்போ கட் பண்ணா பன்னிரெண்டு வருஷம் ஆச்சு.
இல்ல இல்ல
இன்னைக்கு அதே நிலைமையில பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கா? அந்த வலு இருக்கா பாட்டாளி?
ஆஹ் இல்ல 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 அந்த வலு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, கூட்டத்துல ஒரு முக்கியமா முக்கியமாக கருதப்படக்கூடிய வேல்முருகன் தனியா பிரிஞ்சு வந்து தமிழக வெற்றி வாழ்மொழி கழகம்னு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்காக பாதி வன்னியர்கள் அவர் பக்கம் போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா தலித்துகளை ஆதரிக்கிற வன்னியர் தலைவர் யாருன்னு கேட்டா வேல்முருகன் தான். அதனால அங்கிருந்து ஒரு பெரும் பகுதியை அவர் எடுத்துட்டு வந்தாரு. காடுவெட்டி குரு இறந்து போனதுக்கு அப்புறம் அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு மருத்துவ செயல்பாடுகளை அவங்க பாடல்களை நடந்து கொண்ட விதம் பல வன்னியர்களை வந்து முகம் சுளிக்க வச்சிருக்கு. அதாவது ரொம்ப சிந்திக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். அதுல ஒரு அணி தனியா பிரிஞ்சு போயிடுச்சு. இப்ப வந்து தன் தன்னுடைய இருப்பை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு அணியை ஏற்படுத்தி ஒரு கூட்டத்தை காட்டி அந்த கூட்டத்தின் மூலம் மூலமாக தான் ஆஹ் சீட்டு எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்பது கட்டாயம் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இருக்கிறது. அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கே பெரிய பிரச்சனையா இருக்கு. அவர் வன்னியர் சங்க தலைவரா தலைவரா அந்த முகுந்தனை அறிமுகப்படுத்துகிறார். முகுந்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ராமதாஸுடைய பெரிய மகளுடைய மகன், பேரன்.
ராமதாஸுக்கு பேரன், அவர் பெரிய மகளுடைய மகன் தான், அந்த பரசுராமன் டாக்டருடைய புள்ள. ஆஹ் இவரு என்ன கேட்கிறாருன்னா, அன்புமணி தன்னுடைய மருமகனுக்கு அந்த இடம் ஒதுக்கப்படணும்னு அவங்களுடைய சௌமியா அன்புமணியோட விருப்பம். அதுக்குள்ள அவங்களுக்குள்ள குடும்ப பிரச்சனையே இங்க இருக்கிற வன்னியர் சங்கத்தை சார்ந்த தொண்டர்களாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்களாக இருக்கட்டும், வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அதனால இப்ப வந்து ஏற்கனவே இருந்த அளவுக்கு அவங்களுக்கு கூட்டம் வருமா அப்படிங்கிறது சந்தேகம் தான், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
காடுவெட்டி குருவினுடைய இழப்பு சொன்னீங்க, அது ஒரு மேஜரான செட்பேக்கா இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த மாநாட்டுக்கு அப்படின்றத சொன்னீங்க. அந்த மாநாட்டுல வன்முறை தூண்டும் வகையில பேசினது அவரு, அவர் பேசிய பேச்சுக்கள் வந்து இன்னமும் சமூக வலைதளங்கள்லாம் இருக்கு. ஆனா ஓவர் the
இல்ல, நிறைய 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 மாநாடு, நிறைய கூட்டங்கள்ல காடுவெட்டி குரு பேசும்போது திருமாவளவன் ஒத்திக்கு ஒத்திக்கு வா, நீ மோடி பார்த்துக்குமா, இதை பார்த்துக்குமா, அதை பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலைவர் இப்படி பேசும்போது தொண்டர்களுக்காக ஒரு கூடுதல் பலம் தைரியம் வந்துடும். அது வந்து எங்க போய் நேரடியா முடியும்னு கேட்டா, அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளை நோக்கி தான் போகும். அப்படி நிறைய சம்பவங்கள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து பாமக விடுதலை சிறுத்தை மோதல்ல ஏற்பட்டிருக்கு. அன்னும் சொல்லப்போனா பாதிக்கப்பட்ட தலித் குடும்பங்கள் நிறைய, கடலூர் மாவட்டம் அதிக அளவுல பாதிக்கப்பட்ட குடும்பம், பண்ருட்டி, நெல்லிக்குப்பம் போன்ற பகுதிகள்லாம் இந்த மாதிரி நிறைய இந்த பேச்சு பேச்சுக்கள் தான். ஒரு முறை கூட்டம் நடத்திட்டு போனா அடுத்த முறை வந்து இந்த கலவரங்கள் நடக்கிறது வாடிக்கையா இருந்து வந்துருக்கு.
இந்த பேச்சு காரணமாக இருந்ததுன்னு சொன்னீங்க. அதோடைய ரியாக்ஷன் வந்து தலித் கிராமங்கள் சூறையாடப்பட்டதுன்ற வாதத்தை முன்வைக்கிறீங்க. காடுவெட்டி குரு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ அதற்கப்புறம் அவர் மறைவுக்கு பின்னர் அவருடைய குடும்பம், அவருடைய அக்கா, அவருடைய தங்கை நினைக்கிறேன், தங்கையோ அக்கா வந்தாங்க, அவங்க அம்மா வந்தாங்க, அவருடைய மகன் வந்தாங்க, அவங்க அவங்களுடைய பெண் வந்தாங்க. இவங்க எல்லாரும் முன்வைக்கிற குற்றச்சாட்டு, எங்க அப்பா பேசுனது எல்லாமே ஐயா தான், ஐயா சொல்லிதான் பேசினாங்க, ஐயா திட்டமிட்டு இன்னொரு தலைவரை விமர்சனம் பண்ண சொன்னாரு, அப்படிதான் பேசினாங்கன்ற குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? காடுவெட்டி குருவை இப்படி தூண்டு தூண்டப்பட்டுதான் அப்படி பேசப்பட்டாரா, இல்ல எப்படி அதை புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, அது சில கட்சிகளில் தலைவர்கள் இருக்கிற பலத்தை தொண்டர்கள் இல்ல அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து கூர்த்திட்டப்பட்டு அந்த மாதிரி பேசுவது வழக்கம் தான். ஏன்னா ஒருத்தர் என்னன்னு கேட்டீங்கன்னா, காடுவெட்டி குருவுக்கு இயல்பாவே ரொம்ப கோபமா பேசக்கூடிய, வெறித்தனமா பேசக்கூடிய ஒரு மனிதர் தான். ஆஹ் இன்னும் சொல்லப்போனா அவங்களுடைய அப்பா வந்து பொதுவுடைமை இயக்கத்தை தோழர், ரொம்பவும் மக்களோட நெருங்கி இருக்கிறவர். அப்படிப்பட்ட காடுவெட்டி குரு தன் சொந்த வீட்டை கூட வெளிப்பக்கம் பூச முடியாமல் பூசாமல் கொள்ளாமல் கட்சியா தொண்டர் vanniyar sangam என்ற பேர்ல தன்னுடைய ப பணத்தை எல்லாத்தையும் அதிலையும் செலவழிச்சு தன் குடும்பத்தை சரியாக கவனிக்காம போயிட்டாரு. ஆஹ் அவருடைய மருமகன் மருமகன் என்று சொல்லப்படுகிற அவர் வந்து அவர் கட்டிக்க கூடாது, அந்த பொண்ணு அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதுல அவங்க மருமகன் கூட ஏதோ சுத்தி வந்திருப்பாரு, கட்சிக்காரா இருப்பாருன்னு பார்த்தா அவர் ஐஏஎஸ் அகாடமியில படிச்சவர். அவர் மிக தெளிவான அறிவாளி. அவங்கெல்லாம் வந்து ஏமாத்திருக்காங்க நிறைய. என்ன சொல்றோம்னா, காடுவெட்டி குரு ஏன் வெளிநாட்டுல கொண்டு போய் சிகிச்சை அடிக்கிற அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவருக்கு பாஸ்போர்ட் இல்லைன்றாங்க.
ஒரு தலைவர் சொல்லக்கூடிய பதில் இது இல்லை. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு உடல்நிலையை கரு கருத்தில் கொண்டு மருத்துவ சோதனைக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னா கூட உடனே அப்ளை பண்ணி தக்கல்ல பாஸ்போர்ட் வாங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட அவரை வந்து வெளி அமெரிக்கா போன்ற நாடுகளில் கொண்டு போய் சிகிச்சை அளிக்கிறதுக்கு பாஸ்போர்ட் இல்லைன்ற ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது காடுவெட்டியார் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுகிற எல்லா தகவல்களும் உண்மைதான். காடுவெட்டி இருக்கும்போதே இவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பேச்சு எடுபட்டு இருக்காது. இன்னும் சொல்ல போனால் காடுவெட்டியாருக்கு பயந்துக்கிட்டு பேச முடியாமல் இருந்திருப்பாங்க. அவர் சொல்லுகிற எல்லா காரணமும் தான். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து இருபத்தி ஒரு குடும்பங்கள், இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தாங்க விழுப்புரம் கடலூர் மாவட்டங்கள்ல. அந்த குடும்பங்களுக்கு இது வரைக்கும் சொந்தமா ஒரு வீடு கூட கட்டி தரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே தொ தொடங்கிடுச்சு. அதனால இப்ப ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவர்களுடைய நினைவிடத்துல மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிற ramadoss, anbumani ramadoss ஆகியோரும் வரதை நிறுத்திட்டாங்க. நீங்க திண்டிவனத்துல வன்னியர் சங்க அலுவலகத்திலே அவங்களோட படத்தை வச்சு பூமாலை போட்டு அதோட முடிச்சுட்டாங்க. அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தான் அங்கங்க இருக்கிற நினைவு தூண்கள்ல அந்த நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாது, மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தவறானது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர் சங்கங்களை சார்ந்த தொண்டர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். இன்னும் இப்படி ஏன் நீங்க அழைப்பு கொடுத்து மாநாட்டுக்கு அழைக்கிறது? விழுப்புரத்துல பக்கத்துல மேல்பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோயில் விழா தெரியும் உங்களுக்கு. இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த விழாவை நிறுத்திட்டாங்க. கோயிலை பூட்டி சீல் வச்சுட்டாங்க. அப்புறம் கோர்ட் உத்தரவு போட்டு ஒரு கால பூஜையை பூசாரி மட்டும் கலந்துக்கலாம்னு சொல்லிச்சு. அப்புறம் கடந்த போன வாரம் ஆஹ் கோர்ட் உத்தரவு போட்டு ஒரு கால பூஜையில எல்லாம் பக்தர்களும் கலந்து கொள்ளலாம், ரெண்டு தரப்பும் கலந்துக்கலாம்னு சொன்னாங்க. அதுல ஒரு தரப்பு மட்டும் பட்டியலினத்து மக்கள் மட்டுமே கலந்துட்டாங்க. இன்ன வரைக்கும் அங்க சாதி இந்துக்கள் யாரும் கலந்துக்கவே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க அழைப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி ராமதாசும் திருமாவளவனும் பேசி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இந்த கோயிலை திறக்கலாம்ல. அப்ப அழைப்பு கொடுக்கறது என்பது ஒரு நாடகம் தான் அப்படின்றத வெளிப்படையா புரிஞ்சுக்க முடியுது.
போன சங்க போன அந்த மாநாட்டுல thiruma தான் எதிரியாக இருந்தார். thiruma, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த சமுதாயம் தான் எதிரின்ற அளவுலதான் அந்த கூட்டம் நடத்தப்படுது. பெண்களுக்கு ரொம்ப ஆபத்து, நம்ம வீட்டு பெண்களை தூக்க வராங்கன்ற அளவுலாம் பேசினாங்க நிறைய பேர். இப்ப இந்த கூட்டத்துல thiruma வந்து ஒரு நண்பர் ஆகுறார் அப்படின்னா என்ன அரசியல் கணக்கு பாமக போடுது இதன் வழியாக? இப்ப சீமான் சொல்றாருல, இப்போ ஒண்ணு சேர்ந்துட்டா திராவிட கட்சிகளை வீழ்த்திடலாம், நம்மளை வந்து மற்றவர்கள் தான் நம்மளை வந்து பிரிக்கிறாங்க, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத அதை அன்புமணி ராமதாசும் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு.
அதாவது
அந்த கணக்குக்கு வராங்களா? நம்ம ஒண்ணு சேர்ந்தலாம், நம்ம இரு பெரும் சமுதாயம்.
இல்ல இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா மற்ற கட்சிகளை மிரட்டலாம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா ஒண்ணு சேர விடாமல் தலைவர்களே பார்த்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறதும் உண்மை. ஆஹ் தொண்டர்கள் வந்து விருப்பப்படுறது ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு தான் விருப்பப்படுறாங்க தலைவர்கள். ஆனா அதுக்கு சரியா ஒத்து வரல. அப்படி ஒத்து வந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சிகள்ல மூன்றாவது கட்சியாக இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து இருந்து ஏற்படும் ஏற்படுத்தும் ஒரு தாக்கம் வந்து மிக முக்கியமாக இருக்கும்.
ஆனால் அவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. நான் சொன்ன இந்த மேல்பதி கோயில் விவகாரத்துல ஒன்று சேருவதாக இருந்தால் ரெண்டு தலைவர்களும் ஒன்றாக வந்து வாங்க வழிபாடுக்கு போகலான்னு போகலாம். ஏன்னா ஏற்கனவே அவங்க செய்யாத ஒன்றும் கிடையாது.
இல்ல, அதுல விசிகா அதுல சேர்ந்து பண்ணலான்ற மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. பட்
இல்ல இல்ல பாலு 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 அந்த ஊர்ல வந்து பேசும்போது ஐயா அவங்களோட இருக்கிறாரு பாத்துக்கோன்னு சொல்றாரு அப்படின்னு இந்த கூர்த்திட்டு விடுற வேலைகள் எல்லாம் செஞ்சாங்க. இப்ப இப்ப வந்து அந்த மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் சரி நம்ம ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிற முடிவுல இருக்காங்க. ஏன்னு கேட்டா யார் கூர் தூக்கி விட்டாலும் ஜெயிலுக்கு போறது நம்ம தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால நம்ம வந்து சரியா இருப்போம்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த மக்கள் பெரிய அளவுல இந்த பிரச்சனை ஆகாம காவல்துறை கட்டுப்பாட்டிலே அந்த பகுதி இன்னும் இருந்துட்டு இருக்குது. இல்லைன்னா கலவரம் வேற மாதிரி ஆயிருக்கும். இப்ப அதை தான் விரும்புது பாமக.
எஸ் எஸ் இறுதியா ஒரு கேள்வி, திருமாவுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு மரியாதை நிமித்தமான அழைப்பு, ஒரு ஐவாஷ் திட்டமிட்டு அவங்க வந்து ஒரு திமுக கூட்டணியில குழப்பத்தை உண்டு பண்ணணும், அல்லது ஒரு ஜென்யூனா அவங்கள கூப்பிடல அப்படின்றத சொன்னீங்க. thiruma அந்த பத்திரிகையை வாங்கிட்டு மாநாடு சிறக்க வாழ்த்துக்கள் ஐயாட்ட என்னுடைய வாழ்த்துக்களை பகிருங்கன்னுலாம் சொல்லிட்டாரு. அவர் மாநாடுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. திருமாவளவன் போகணும்னா அந்த வன்னியர் சமூக இளைஞர்களால் பாதிக்கப்பட்ட தலித்து குடும்பங்களை என்ன சொல்லி ஆறுதல் படுத்துவார்? இந்த மாநாட்டுக்கு போறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் போகலாம், மாநாட்டில் கலந்துக்கலாம், இன்னொரு சங்க இன்னொரு ஒரு அமைப்பு தலைவர் கூப்பிட்றாரு, நம்ம போறதுல ஒன்றும் தப்பு இல்லை, பிரச்சனை இல்லைன்னு. அப்படி திருமாவளவன் போனார்னா இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என்ன பதில் சொல்ல போக போகிறார் என்பதை தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்க. அதனால திருமாவளவன் செல்வதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனா எந்த தலைவருமே செல்வதற்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருமே தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக் கொண்டு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய அவசியத்தை தான் இருக்காங்களே தவிர தன்னுடைய தான் போய் அதில் கலந்துக்கின்னு ஜனநாயக அடிப்படையில் நம்மளை நம்மளை உருவாக்கும் அப்படின்னு யாரும் நினைக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இல்லை.
ரொம்ப நன்றி சார், இன்னைக்கு கலந்துட்டு பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.